கூடுவாங்க. ஆனால் இவருடைய பெயர் வந்து, இவருக்கு வச்ச பெயர் வந்து நாராயணசாமி தான் இவர் பேர். நாயுடு சமூகத்தை சேர்ந்த நாராயணசாமி தான் இவருக்கு பேர். அவங்க அக்கா மட்டும்தான் இன்றைக்கும் சொல்லுவாங்க, நாராயணான்னு தான் கூடுவாங்க. அவங்க அக்கா மட்டும்தான், வேற யாரும் தெரியாது, வேற யாருக்குமே. மற்றவங்க எல்லாமே விஜயராஜ் தான் சொல்லுவாங்க, அவங்க அக்கா மட்டும்தான் நாராயணான்பாங்க. எனக்கு வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து அவங்க போய் பேட்டி மதுரையில் போய் எடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி தான் பேர், அவனை நாராயணா நான் தான் சொல்லுவேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க அம்மா இறந்தப்பறம் எங்கள் அக்கா கூட தான் வண்டி இருந்தார். இவருக்கு ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு ஏறக்குறைய உயர்நிலை பள்ளி. இவர் இந்த பக்கம் இது இருக்கும், சின்ன ஒரு எல்கேஜி யூகேஜி மாதிரி அந்த ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது ஆய் வந்துருச்சுன்னா அங்கே தான் போய், அக்கா எனக்கு ஆய் வந்துருச்சு கழுவி விடு அப்படி. அந்த அளவுக்கு அக்கா மேலே ஒரு பாசம், ஒரு தெய்வத்துக்கு இணையாக அக்காவை இன்னைக்கு ஒரு கடைசி வரைக்கும் அவங்க அக்கா மேலே பயங்கர பாசம் வச்சுருந்தா. இந்த வீடு சென்னையில் வீடு கட்டும்போது கூட அக்கா தான் வந்து முதல் தொடங்கி வச்சாங்க. அக்காவுடைய அவங்க டாக்டர், அவங்க விஜயலட்சுமி டாக்டர், அவங்க ஐத்தான் வந்து அவரும் டாக்டர். அவங்கள பாவான்னு தான் கூடுவாங்க, அவரும் வந்து டாக்டர். அவரும் அவங்க மேலே மட்டும் தான் பயங்கர மரியாதை. வேற யாருக்கும் சில பேருக்கு பயப்பட, இவர் வந்து பயப்படுறது இவங்கள தான். அவங்க அப்பா அதெல்லாம் யாரும் கிடையாது. அவங்க வந்து அக்கா கிட்ட ஒரு மரியாதை இருப்பார். அதனால தான் அக்கா சொல்லி தான் இவர் வந்து ஒரு நடிகையை கல்யாணம் பண்ணிக்காம ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண சூழ்நிலை அமைஞ்சது. அந்த அளவுக்கு அக்கா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய அப்பாவுக்கு ரெண்டாவது சம்சாரத்துக்கு பிறந்த 7 குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கும் அவங்களுடைய அந்த பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் அக்கா சொல்லி தான் இந்த கல்யாணம் இவர் தான் பண்ணி வச்சார். சம்பாதிக்க சம்பாதிக்க அப்படி பண்ணி வச்சார். இப்போ ராவத்தரும் அவங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்ட்லியாக சேர்ந்து தான் படம் பார்க்குறது. வந்து திடீர்னு ராவத்தர் என்ன சொன்னால், ஏதாச்சும் எம்ஜிஆர் படம் போட்டாங்க அப்படின்னா இவர் ஏதாச்சும் வெளியூரில் படிச்சுட்டு இருப்பார், தேவக்கோட்டையில் எல்லாத்தையும் இந்த இன்னொரு படத்தில் படிக்கும்போது ராவத்தர் ஒரு ஃபோன் பண்ணுவார், உங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னா இவர் கிளம்பி வந்துடுவார். போய் ஒரு நாள் ஃபுல்லாக படம் பார்த்துட்டு மறுநாள் வந்து மறுபடியும் வந்துடுவாங்க. பாட்டிக்கு உடனே சீரியஸ்ன்னு இந்த மாதிரி நிறைய ராவத்தர் தான் அது சொல்லுவார், ஃபோன் பண்ணுறது அனுப்புறது, இவர் வந்துடுவார், இந்த மாதிரி போவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்தது, ஒன்றா படிப்பாங்க, ஒன்றா இருந்தாங்க. ஒன்று கடைசி வரைக்கும் இங்கே இருக்கும்போது ஒன்றா சேர்ந்து தான் இங்கே இருந்தாங்க. அவருக்காகவும் நான் நிறைய ராவத்தர் இவருக்காக தான் உழைச்சார் கடைசி வரைக்கும். அந்த ராவத்தர்.